Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிரேஸ் சான்ஸ் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து வங்கி கணக்கில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து சரி பார்த்துக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டோட்லேருந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று கிரேஸ் சான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பேப்பர் எழுதி இருக்கணும். ஸோ ஒரு பேப்பர் எழுதினவங்களுக்கு ரீஃபண்ட் இல்லை. ஸோ அதற்கு அதிகமாக பேப்பர் வந்து எழுதினவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பேப்பருக்கும் எழுநூற்றம்பது ரூபா நம்ம வந்து ஃபீஸ் வந்து கட்டியிருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீஸை வந்து ரிட்டர்ன் வந்து கொடுக்குறாங்க. மொத்தமாக ஒரு எழுநூற்றம்பது ரூபா மட்டும் வாங்கிக்கிற மாதிரி டோட்டில் வந்து அப்போவே வந்து ஆணை வந்து வெளியிட்டாங்க. ஸோ அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலேஜஸ்க்கும் வந்து ஸ்குவாட் மூலிமா வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ பேங்க்கில் கொடுத்து இசிஎஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருனா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த தகவல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். ஸோ மேலும் உடனுக்குடன் அனைத்து அப்டேட்டும் தெரிஞ்சிக்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.